வாங்க கன்னி ராசி அன்பு நேயர்களே, உங்களுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலனை தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். காலப்புருஷ சக்கரத்தில் 6வது இடத்தில் உள்ள ராசியான கன்னி ராசியில் உங்கள் ராசியின் அதிபதியாக புதன் இருப்பதால் உங்களுக்கு எப்பொழுதுமே நீங்கள் புத்தி கூர்மையாக இருப்பீர்கள். அதே போல் மகாவிஷ்ணுவின் அருளும் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். இந்த கன்னி ராசிக்கான ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் கன்னியை பொறுத்தவரை கன்னியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள். உங்களுக்கான கிரக நிலைகள், இப்ப கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசியில செவ்வாய் இருக்காரு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரனும், ரண ரூண ரேகஸ்தானத்தில் சனி வக்கிரமாகவும், ராகு வந்து தொழில் ஸ்தானத்திலும், குரு லாபஸ்தானத்திலும், சுக்கிரன் அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர காரணத்தினால உங்களுக்கு வந்து என்ன மாதிரி ராசி பலன்கள் இருக்கும், அதே போல நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே பார்க்கலாம். அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கிரக மாற்றங்கள். கிரக மாற்றத்தை பொறுத்தவரை இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா 11/9/2025 அன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரக மாற்றம் நடக்குது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானத்தில் இருந்த புதன் அப்படியே ராசிக்கு மாறுறார். ராசிக்கு மாறினால உங்களுக்கு வந்து பல்வேறு வகையான ஏற்றங்கள் அதிகமாக கிடைக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 14/9/2025 அன்று பார்த்தீங்கன்னா ராசியில் இருந்த செவ்வாய் அப்படியே தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறார். அதற்கு அடுத்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னா 15 செப்டம்பர் 2025 அன்று லாபஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுறார். இவர் இப்படி மாறுற நேரத்தில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 16 செப்டம்பர் 2025 அன்று பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்திலிருந்து, அதாவது நம்மளுக்கு வந்து அயன சயன போகஸ்தானத்திலிருந்த சூரியன் ராசிக்கு மாறுறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோட கடைசியில இன்னொரு உங்களுக்கு கிரக மாற்றம் இருக்கு. அந்த கிரக மாற்றத்தை பொறுத்தவரை 29 செப்டம்பர் 2025 அன்று பார்த்தீங்கன்னா புதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுறார். அதாவது ராசியில் இருந்த புதன் அப்படியே தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுறார். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கான அதிர்ஷ்டமான கிழமைகள், நாட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்டமான கிழமைகளை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து உங்கள் ராசியின் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு புதன் கிழமை வந்து ராசியான கிழமையாக பார்க்கப்படுறதில்ல. புதனோடு சேர்த்து வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு ராசியான கிழமைகளாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரை 4, 5, 6, இந்த 4, 5, 6 இந்த 3 தினங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக பார்க்கப்படுது. இதே வேளை உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த செப்டம்பரில் 11, 12 இந்த 2 நாட்களும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்களாக உங்களுக்கு பார்க்கப்படுது. இப்படி உங்களுக்கான நிலைமைகள் இருக்க வேலையில் உங்களுக்கான பலன்களை நம்ம இங்கே பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இந்த மாதத்தை பொறுத்தவரை பலன்கள் சிறப்பாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை எடுத்தீங்கன்னா இந்த கன்னி ராசி நேயர்களை பொறுத்தவரை வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அதே போல் பொறுப்பு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். எப்படியாவது இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற பொறுப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பொறுப்பு அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து பொறுமை பொறுப்பு ரெண்டும் சேர்ந்து அந்த வேலையை சீரும் சிறப்புமாக முடிக்கிற கன்னி ராசிக்கே உரித்தான ஒரு நல்ல குணமாக பார்க்கப்படுது. இப்படி கன்னி ராசிக்கு வந்து பல்வேறு நல்ல குணங்கள் இருக்க வேலையில் உங்களுக்கும் இந்த நல்ல குணங்கள் இந்த மாதத்திலையும் வந்து உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொண்டு வரப்போகுது. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு குறிப்பாக பார்க்கணும், இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லலாம், நன்மைகள் வந்து மிக மிக அதிகமாக கிடைக்கும். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கிறதோட சேர்த்து நீங்கள் எதிர்பார்த்த காரியம் பார்த்த மாதிரியே நிறைவேறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் பல முக்கிய நபர்களோட என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில் வந்து அவங்க உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. அப்படி அவங்க வாழ்க்கையில் துணையாக இருக்கிறதுனால என்ன ஆகுன்னா உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும். அதே போல் அந்த முக்கியமான நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஊரில் வந்து சிறந்த பெரிய ஆளுகளாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நண்பர்களாக கூட இருக்கலாம். அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தகவல்கள் எதிர்பார்க்குறீங்களா, இது வந்து இது மாதிரி நல்ல தகவல்கள் வரணும், அதே போல் நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்ட்டு அந்த தகவல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் கை கூடுற காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்பும் மரியாதையும் உங்கள் குடும்பத்தில் மட்டும் இல்லை நண்பர் வட்டாரத்திலையும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து பொது பொருள் வரவு, பண வரவு பொன்னா பொருளாக வர்றதுனால உங்களோட அந்தஸ்து உயர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்க உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயம் பண்ணணும் இந்த கால நேரத்தில் என்னென்னா உங்களோட கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். கோபத்தை <clears throat> குறைக்கிறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்குது இல்லையா நன்மைகள், அது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே போல் மற்றவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஏற்றத்திற்கான உதவிகளும் இந்த கோபத்தை நீங்கள் குறைக்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு தொழில் செய்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பண வரத்து வந்து லாபமாக அதிகமாக இருக்கும். அதனால் பணத்தை சேமித்து வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து பல்வேறு முதலீடுகளாக மாற்றி வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணால் உங்களுக்கு வந்து கஷ்டமான சூழ்நிலையும் காலங்கள்லையும் உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த ஏற்றத்தை வந்து நீங்கள் முழுமையாக உபயோகித்து உங்களோட சேமிப்புகளையும் உங்களோட அந்தஸ்தையும் உயர்த்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் சார்ந்த காரியங்கள்ல வந்து உங்களுக்கு எல்லாமே சுமூகமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சுமூகமாக நடக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத காரியங்களும் அரசாங்க வேலைகள் மூலமாக உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த நேரத்தில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களுக்கான சாதகமான சூழலில் நன்மைகள் நடக்கிறப்ப அதை நீங்கள் சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. அந்த சிறப்பாக உபயோகிக்கிறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதன் காரணமாக ஏற்றங்களும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்தபடியான பண வரத்து உங்களுக்கு இருக்கும். பண வரத்து மட்டும் இல்லாமல் உங்களுக்கான லாபங்களும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. உங்களுக்கு பணத்துக்கு குறைச்சல் எதுவுமே இருக்காது. அதே வேலை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு பண உயர்வு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் தன்னம்பிக்கையும் மனதைரியம் அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த கால நேரத்தில் சிறப்பாகவே இருக்குது. இப்படி உங்களுக்கான நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகரிக்கிற வேலையில் உங்கள் மேலதிகாரி இல்லை உயர் அதிகாரி அவங்ககிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆதரவு இந்த கால நேரத்தில் கிடைக்கும். இதனால் நீங்கள் வந்து மேலும் மேலும் ஏற்றங்களை அடைய போறீங்க. அதே போல் நல்ல நல்ல பதவி உயர்வுகள் வர மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மதிப்பும் மரியாதையும் உணர்ந்த அவர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு இல்லை வெளியூர் பயணங்களில் உங்களை அனுப்பலாம். அதனால் வந்து மேலும் உங்களோட பெயரும் புகழும் வந்து வலுப்பெறதுக்கான வாய்ப்புகள் இப்போ அதிகமாக இருக்குது. உங்கள் குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழா கோலம் பூண்ட சூழ்நிலை நிலவும். இப்படி விழா கோலம் போன்ற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் நீங்கள் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பெற்றோர்கிட்ட மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி கிட்டேயுமே இது வந்து நல்லாயிருக்கும். கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் மகிழ்ச்சி கூடும். மகிழ்ச்சி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கால நேரத்தில் உங்களுக்கான மகிழ்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்படி மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் பிள்ளைகளை பொறுத்தவரை உங்கள் பிள்ளைகள் வந்து நீங்கள் சொன்னதை சொன்னபடி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்கிறீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதன் காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் அப்படிங்கிறதும் அதன் காரணமாக வந்து காரண காரியங்களும் வந்து சிறப்பாக செயல்பட போகிறீங்க. அதனால் வந்து உங்களுக்கு அவங்க மதிப்பும் மரியாதையும் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. உங்கள் பிள்ளைகள் மட்டும் இல்லாமல் உங்கள் மனைவி அதே போல் பெற்றோர்களும் உங்கள் மனதிற்கும் ஏற்ற மாதிரி நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நன்மைகளையும் பெற போகிறீங்க. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் இந்த கால நேரத்தில் நிதானமாக செயல்படுங்க. இப்படி நிதானமாக செயல்படுறப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக காணப்படுது இந்த கால நேரத்தில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நன்மைகளும் நல்லதும் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இப்படி நிதானமாக செயல்படுறப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏற்றங்கள் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் வந்து திருப்திகரமாக மாறும். அது மட்டும் இல்லாமல் மன திருப்தியும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொலைதூரத்திலிருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு வகையான ஏற்றங்களை இந்த கால நேரத்தில் வந்து பெற போறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அரசியல் சார்ந்த இதில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா சண்டைகளை வந்து நீங்கள் குறைச்சிக்கோங்க. அப்படி தேவையில்லா சண்டைகளை குறைச்சிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லா பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விலக முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு நம்ம சொல்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக அக்கறை எடுத்து பேசி உங்கள் பேரை வந்து கெடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறதும் இன்னொரு முக்கியமான விஷயம். அப்படி இது மாதிரி சில தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கட்சியோட மேலிடம் இருக்கு இல்லையா, கட்சியோட மேலிடம் உங்களோட வேலையை வந்து பாராட்டுவாங்க. வேலையை பாராட்டுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பதவிகளும் அதே போல் ஊக்கத்தொகை இதெல்லாமே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதனால ஒட்டு மொத்தமாக உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இப்படி இருக்க சூழ்நிலையில வந்து அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு ஏற்றமும் அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்க, கலை சார்ந்த துறையில் இருக்கவங்க எப்படி ஆதாயம் அடைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து பழைய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வேலை பார்த்துருப்பீங்க, அங்கெல்லாம் வந்து சம்பள பாக்கி இருந்திருக்கலாம், அதெல்லாம் திரும்ப கிடைக்கிறதுக்கான காலம் நேரம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே நிலுவையில் இருந்த ரோல்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரப்போகுது. இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் வராமல் இருந்தால் கூட அந்த வாய்ப்புகள் வந்து தேடி வரப்போகுது. ஆனால் நீங்கள் வந்து பண விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருங்க. பண விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கராராக இருக்கிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும். பண வரத்து சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அடையும். அது மட்டும் இல்லாமல் பண வரத்து விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கராராக இல்லாமல் விட்டீங்கன்னா உங்களை வந்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இப்படி வந்து உங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரத்து நல்லா இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர வாய்ப்புகள் சிறப்பான வாய்ப்புகளாக இருக்கும். இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு பேரும் புகழும் கொடுக்குற மாதிரி இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரை மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருக்கிற மாணவர்களோட பழகுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக பழகுங்க, இருந்தாலும் அவங்க மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அதே மட்டும் இல்லாமல் பாடங்களை படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியரோட உதவி தேவைப்படும். அதனால் ஆசிரியரோட உதவி எடுத்துக்கோங்க. உதவி எடுக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலும் மேலும் ஏற்றங்களையும் நன்மைகளையும் இந்த கால நேரத்தில் பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி உங்களுக்கு சிறு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றம் நல்லா இருக்க வேலை இந்த ஏற்றத்தை நீங்கள் மேற்கொண்டு அதிகரிக்க விரும்புனீங்கன்னா என்ன பண்ணால் பரிகாரங்கள் குறிப்பாக வந்து பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் இஷ்ட தெய்வமான கிருஷ்ணரை நீங்கள் வணங்குறப்ப என்னாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில பல்வேறு வகையான ஏற்றங்களை வந்து அது கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து நீங்க சிறப்பான ஏற்றங்களை கிருஷ்ணரோட அருளார பெற போறீங்க. இப்போ நீங்க கிருஷ்ணரை வணங்குறப்ப என்னாங்கன்னா உங்க குடும்பத்திலையும் மகிழ்ச்சியான சூழல் பெருசா உண்டாகும். கிருஷ்ணரை மட்டும் இல்லாம உங்க ராசியின் அதிபதியான புதனையும் நீங்க வணங்கலாம். புதன் வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்போ நவகிரகங்களோட சேர்ந்து இருக்கப்போ புதனுக்கு வந்து நீங்க விளக்குகள் போட்டு வணங்குறப்போ உங்களுக்கான ஏற்றங்கள் அப்படிங்கிறது மேலும் மேலும் சிறப்பா இருக்கும். அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நட்சத்திரத்தை பொறுத்தவரை உங்களுக்கான முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம் 2, 3, 4 பாதம். இந்த மாதத்தை பொறுத்தவரை வந்து உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். அலைச்சல்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அலைச்சலாக இருக்கலாம். இதில் வந்து பாதி அலைச்சல்கள் வீண் அலைச்சலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து நீங்கள் அலைச்சலுக்கும் பயணங்களுக்கும் கொஞ்சம் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் தயாராகவே இருந்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்வதில் ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்க. அடுத்தவங்களுக்கு என்ன உதவி செய்யலாம் அப்படிங்கிறதுல வந்து நிறைய ஆர்வம் காட்டுவீங்க. அப்படி ஆர்வம் காட்டுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வார்த்தைக்கு வந்து மதிப்பு இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர்த்துக்கு உதவி செஞ்சுருப்பீங்க. அந்த உதவி செஞ்ச எல்லாருமே உங்களுக்கு வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருப்பாங்க. அதனால் உங்களோட வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இப்போ பார்க்கப்படும். ஆனால் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நபர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த காரியத்தை செஞ்சாலும் இந்த கால நேரத்தில் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட செய்யுங்க. முன்னெச்சரிக்கையோட செய்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் தவிர்க்க முடியும் இந்த கால நேரத்தில் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் பண கஷ்டங்கள் உங்களுக்கு அப்பப்போது வந்து போகும் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்குது. பண கஷ்டங்கள் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்களில் தேவையான நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் எதுவும் இருக்காதான்னு கேட்டிங்கன்னா நன்மைகளும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த மாதிரி நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச காரியங்கள் வந்து நிறைய நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக கொஞ்சம் உழைப்பு போட வேண்டியிருக்கும். அப்படி உழைப்பு போடுறப்ப என்ன ஆகுன்னா உங்களோட நல்ல நேரம் உங்களை மேலும் உயர்த்துறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து சிறப்பான ஏற்றங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து சிறு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள், அதாவது சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்தம். அஸ்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்ச காரியங்கள் நினைத்த நேரத்தில் கைகூடி வரும். நினைத்த நேரங்கள் கைகூடி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் முழுமையான திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இந்த கால நேரத்தில் உங்களோட முழுமையான திறமையை நீங்கள் இந்த கால நேரத்தில் வெளிப்படுத்துகிறப்ப என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையிலும் சிறப்பான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் உருவாகும். இப்படி உருவாகிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சுய நம்பிக்கையும் அதே போல் மன திடமும் அதிகமாக இருக்கும். இந்த அதிகரிக்கிற மன தைரியத்தின் காரணமாக நீங்கள் வந்து பல்வேறு விஷயங்களை மேலும் மேலும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அடைய போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. இப்படி வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கிற வேலையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஒரு தெளிவான மனநிலை இருக்கும். இந்த தெளிவான மனநிலையில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை ஒட்டுமொத்தமாக உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அப்படி நன்மைகள் நிறையா இருக்கிற நேரத்தில் இந்த காலத்து நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனையே வராதான்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் எல்லாம் வரதான் செய்யும். இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கள் சாதுரியமாக கையாள போறீங்க. கையாளுறது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைக்குரிய காலங்களில் தான் உங்களோட சிறப்பு அதே போல் உங்களோட முழுமையான ஏற்றங்கள் வெளியே வரப்போகுது. இப்படி உங்களோட சிறப்பும் முழுமையான ஏற்றங்களும் வெளியே வர நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களை நீங்கள் அடைய போறீங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான தைரியத்தோடையும் இந்த கால நேரத்தில் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள போறீங்க. மற்றவங்களாம் சொல்லுவாங்க, என்னப்பா அவருக்கு என்னப்பா எத்தனை பிரச்சனை வந்தாலும் அவர் வந்து அசால்ட்டாக ஃபேஸ் பண்ணிட்டு போயிடுவார், நம்மளை தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே நினைப்பாங்க. அதே போல் எதிரிகள் கூட உங்களோட ஏற்றத்தையும் உங்களோட வலிமையும் பார்த்து பின்வாங்கிறதுக்கான கால நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அடைவதற்கான வாய்ப்புகளும் கால சூழலும் இப்போ அதிகமாக இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை 1 பாதம். சித்திரை 1 பாதத்தை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனக்கவலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நீங்க போகுது. உங்களுக்கு ஏற்பட்ட மனக்கவலைகள் எல்லாமே நீங்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. இதனால் நீங்கள் வந்து ஒட்டு மொத்தமாக சிறப்பான ஏற்றங்களையும் சிறப்பான இடத்தையும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை வந்து நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சாதகமான பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி சாதகமான பலன்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பல்வேறு வகையான ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இதனால் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்கள் இந்த கால நேரத்தில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு சிறப்பான நிலையை அடையும். சிறப்பான நிலையை அடையிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறப்பான ஏற்றங்களையும் வாழ்க்கையில் பெற போறீங்க. உங்களுக்கு பண வரத்து பொருள் வரத்து ரெண்டுமே இந்த கால நேரத்தில் மிகவும் சிறப்பாக இருக்கும். இப்படி எல்லாமே சிறப்பாக இருக்கிற காரணத்தால் நீங்கள் வந்து பல்வேறு விஷயங்களை சிறந்த நம்பிக்கையுடன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சிறப்பாக செய்ய போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். எதிர்பார்த்த பார்த்தீங்கன்னா பணி உயர்வு, அதே போல் பண உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பாராத பல ஏற்றங்களும் நீங்கள் பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் ஒரு வேலையை தேடிட்டு இருக்கீங்களா? இப்போ வந்து பழைய வேலை போயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேலைகளை தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த புதிய வேலை முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு சிறப்பான வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நண்பர்கள் உறவினர்களால் சிறப்பான ஏற்றங்களையும் பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இப்படி எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து இந்த கால நேரத்தில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம சொல்கிற நன்மைகளை நீங்கள் இங்கே நன்மைகளாக எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை முன்னெச்சரிக்கையாக எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு வகையான ஏற்றங்களை பெற போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் கிருஷ்ணனின் அருளும், அது மட்டும் இல்லாமல் புதன் உங்கள் ராசியின் அதிபதியான புதனின் அருளும் உங்களுக்கு வந்து சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் இதே மாதிரி 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. தன தானம் எல்லாத்தையுமே செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்துக்கான வழிகளை நீங்கள் தேடிக்கோங்க. இத்தோடு நம்ம இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.